இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சவுத் இந்தியன் டிஷ் பண்ண போகிறோங்க. அதுவும் இந்த வந்து இந்த ஒரு டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபாரினர்ஸே வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பல மருத்துவ குணங்கள், ஒவ்வொரு பொருளும் இதில் வந்து மருத்துவ குணம் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேடிஷ் சாம்பார். ரேடிஷ் சாம்பார்னா
முள்ளங்கி சாம்பார்.
முள்ளங்கி சாம்பார். ஓகேங்களா? பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து துவரம்பருப்பு ஊற வச்சு போட்டிருக்கோம். துவரம்பருப்பு துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா புரோட்டீன். இது வந்து கிங் ஆஃப் தால்னு சொல்லுவாங்க. குயின் ஆஃப் தால் வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. ஏன் வந்து துவரம்பருப்பு கிங் ஆஃப் தால் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து முருகருக்கு ரொம்ப உகந்தது. ஒரு ஆண் மகனுக்கு சக்தி வேணும்னா அவருக்கு துவரம்பருப்பு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சிறுபருப்புன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதாவது பாசிப்பருப்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்துக்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அது தான் படைக்கிறது. அதனால அது குயின் ஆஃப் தால், ரைட். அது வந்து புரோட்டீனுக்காக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு. பூண்டு வந்து நான் தோலோடு தான் போடுவேன், எப்போவுமே தோலோடு போட்டுக்கோங்க. இது வந்து லங்ஸுக்கு, அப்புறம் வந்து உடம்புல வந்து பாக்டீரியாஸ், தேவையில்லாத வைரஸ்க்கு இது ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டீங்கனாலே வச்சுக்கோங்க, ஹார்ட்டில் எந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். மஞ்சள் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆன்டிபயோட்டிக். ஓகேங்களா? வெந்தயம்,
நீங்க அந்த மஞ்சள் யூஸ் பண்றீங்களா இல்ல நம்மளுதா?
எல்லா மஞ்சளும். இந்த வெந்தயம் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், பிளட்ல இருக்கிற குளுக்கோஸ் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி உப்பு, பாக்டீரியாஸ், அதாவது இப்போ நம்ம சமைக்கும் போது ஏதாவது ஒவ்வாமையான பொருட்கள் இருக்குன்னா அது எல்லாத்தையும் அழிச்சிடும். வெங்காயம், வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின், ரெட் செல்ஸ், அதாவது சிகப்பணுக்களுக்கு ரொம்ப நல்லது இது. அதே மாதிரி நான் வந்து இதில் வந்து புளிப்பு புளிப்புக்காக புளி சேர்க்க போகிறது இல்லை. அப்படி நீங்கள் புளி சேர்க்கறதா இருந்தால் புளியை வந்து கொஞ்சம் அந்த டைரெக்டாக வந்து அடுப்பில் வதக்கி, அதாவது கொஞ்சம் சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க, டைரெக்டாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறையா அந்த மருத்துவம் தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. நாட்டு மருந்து, அந்த ஹோமியோபதி, அந்த மாதிரிலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்பாக வந்து நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்துட்டு இந்த தோல் மட்டும் தனியாக வரும். அழகாக நீங்கள் எடுத்து தூக்கி போட்டு சாப்பிட்லாம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லிவருக்கும் கேல் பிளாடர் அதுக்கு ரொம்ப நல்லது. யார் ஒருத்தவங்களுடைய உடம்புல புளிப்பு சுவை, அதாவது சரியான புளிப்பு சுவை சேரலையோ அவங்களுக்கு கண்ணு பிரச்சனை வரும், லிவர் பிரச்சனை வரும், கால் பிளாடர் பிரச்சனை வரும். அதுக்கு இந்த புளிப்பு சுவை இருக்கிற இந்த தக்காளி ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பட் not least கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வந்து உங்களுக்கு நம்ம
ஸ்டோனுக்கு.
எல்லாம் ரொம்ப நல்லது.
கிட்னியில் கிட்னியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? இன்னொன்று, உடம்புல தேவையில்லாத தண்ணி இருக்குது பாருங்கள், அதெல்லாத்தையும் எடுத்துரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இதில் வந்து நம்ம அப்புறம் வந்து தாளிக்கும் பொழுது நம்ம நான் இப்போ தாளிக்க இதுக்கு வந்து தாளிப்பு கூட தேவையில்லை. ஏன்னா இது வந்து நான் ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ண போகிறேன். அதனால இதில் வந்து கறிவேப்பிலை போட போகிறேன். கறிவேப்பிலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கும் அதுக்கப்புறம் லிவருக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா சளியையும் எடுக்கும், அது கண்ணுக்கும் ரொம்ப நல்லது, முடிக்கு ரொம்ப நல்லது. அந்த பாக்ஸ் கொடுமா, கறிவேப்பிலை பாக்ஸு இங்கே இருக்கு பாருங்க. சும்மா ஒரு பத்து பதினஞ்சு போடுங்க அதில். ஸோ இதை அத்தனையும் போட்டு இப்போ நம்ம வந்து அப்படியே போடுங்க. எவ்வளோ போட்டாலும் அது நல்லது தான். கொத்தம இந்த கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் எவ்வளோ போட்டாலும் நல்லதுங்க, சரிங்களா? அவ்வளோ நல்லது. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. முக்கியமாக இதுக்கு நம்ம எந்த சாம்பார்னா முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறோம். முள்ளங்கி காட்டுங்கம்மா, அந்த மூணுத்தையும் எடுங்க. அப்படியே இங்கே அடிச்சு இருக்கு பாருங்க, அந்த முள்ளங்கி எடுங்க. இந்த மூணு முள்ளங்கியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தோட்டத்துலேருந்து பறித்து அவங்ககிட்டேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறி கிடைச்சதுன்னா அதில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அதனோட ருசியே தனியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம். ஓகே, இப்போது இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிட்டு இந்த மெத்தடில் ஒரு தடவை செய்யுங்க, நீங்களே சொல்லுவீங்க டேஸ்ட் எப்படி வந்ததுன்னுட்டு. ஓகே, இதுக்கு வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல், சரிங்களா, டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் நான் ஊற்றுறேன். மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. இந்த மிளகாத்தூள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸுக்கும் இது இன்டெஸ்டைன், அதாவது குடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதில் தேவையில்லாத ஃபங்கஸ் எல்லாத்தையும் எடுக்குங்க. அது நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க வெறும் காரத்துக்காக தான் நம்ம மிளகாத்தூள் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக காரம்ன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த காரம் வேணாலும் சாப்பிடுங்க, லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா?
ஓ, அடுப்பே பத்த வைக்கணுமா?
இந்த மெத்தடில் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சா போதும்.
ஓகே திமிங்கலம்.
ரைட், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க.
என்னது விக்ஸா?
எனக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. நான் அப்பயே வந்து ஒரு டீஸ்பூன் போட்டேன், இப்போ இன்னொரு டீஸ்பூன் போடுறேன்.
பிங்க் சால்ட்டுங்கிறதுனால நம்ம தேவையான அளவு ருசிச்சு போட்டுக்க வேண்டியது.
நல்லா நீங்கள் வந்து pink salt pink salt use பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. அதாவது உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. ரைட், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஹையில் வச்சு ஒரு ஆறு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு ரேடிஷ் போட்டு, அதாவது முள்ளங்கி போட்டு இன்னும் ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணி பரிமாறுவோம்.
போட்டுக்கிட்டே இருங்க.
பா, இவ்வளோ ஸ்மூத்தாக வந்து எந்த ஒரு முள்ளங்கி தோலையும் நான் இது வரைக்கும் சீவுனதே இல்லைடா. ஐயோ, என்ன மாதிரி ஒன்றும் சொல்ல முடியலங்கப்பா, அருமையாக இருக்கு. ஓப்பன் பண்ணுவோம். உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டேன் இல்லைங்களா, இதில் வந்து இப்போ நான் வந்து ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் ரெண்டு தக்காளி போடுங்க. எந்த காய் போடலைனாலும் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செய்து இதை வந்து மத்து வச்சு கடைஞ்சி இந்த மாதிரி ஒரு தக்காளி சாம்பார் செய்து சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பித்தப்பையில் பாறாங்கல்ல இருந்தாலும் விபூதி மாதிரி தூசியாக கரைஞ்சி ஓடி போயிடுங்க. ஓகே, இப்போ இதை நான் கடைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். மத்து வச்சு கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து முள்ளங்கி போட்டு ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ண போகிறோம். முள்ளங்கி வந்து பொதுவாக வந்து ரவுண்டாக கட் பண்ணுவாங்க, சரிங்களா? சில பேர் வந்து நீட் வாக்கில் கட் பண்ணுவாங்க. நான் ரெண்டு மெத்தட்லேயும் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது வந்து நம்ம அப்போ நான் காமிச்சேன் பாருங்கள், அந்த ஒரு மூணு முள்ளங்கி ஒரு கால் கிலோ இருக்கும். இந்த ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு நான் போட்டிருக்கேன். இப்போது இது கடையிறதுக்காக நான் வந்து அதில் இருந்த தண்ணி எடுத்திருந்தேன், அதே நம்ம அப்படியே போடுவோம். திரும்ப சொல்கிறேன், நான் வந்து இதில் புளி போடலை. இப்போ நம்ம திரும்ப வந்து ஒரு தடவை உப்பு காரம் செக் பண்ணிடுவோம். தண்ணி தேவைப்படும், நான் தண்ணியை ஊற்றிக்கிறேன். முள்ளங்கி போடாமல் நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இப்போ நான் இந்த முள்ளங்கி போட்டிருக்கேன். முள்ளங்கிக்கு நான் ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நான் உப்பு காரம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ரெண்டு விசில் கொடுத்து நான் அவுட்புட் காட்டுறேன் உங்களுக்கு. உப்பு காரம் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஹையில் வச்சு ரெண்டே விசில் கொடுத்து அவுட்புட் காட்டுறேன் உங்களுக்கு. முக்கியமாக இந்த முள்ளங்கி போடுறதுக்கு காரணமே என்னென்னா, தேவையில்லாத கொழுப்பு அதை கரைச்சிருங்க. இன்னொன்று அதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் சாலடாக சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. பச்சையாக வந்து அதில் அதை நான் சாலடை உங்களுக்கு ஒரு தடவை செய்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, அந்த சாலட் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஆனியன், அப்புறம் வந்து ரேடிஷ், டொமேட்டோ, தேவைப்பட்டால் கொஞ்சம் குக்கும்பர், இந்த நாலுத்தையும் போட்டு உப்பு, எலுமிச்சை சாறு இதை போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். காரம் வேணும்னா பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக மூணாக கட் பண்ணி அந்த சாலட் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ஸ்மெல் மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா பச்சை மிளகாய் கடித்து சாப்பிடுங்க. சில பேருக்கு பச்சை மிளகாய் பச்சை அப்படியே சாப்பிடுவாங்க. சில பேருக்கு அந்த வாசனை இருந்தால் போதும். சில பேருக்கு காரமே ஒத்துக்காது. முக்கியமாக வந்து காரம் யாருக்கு ஒத்துக்காது அப்படின்னா, யாருக்கு குடலில் வந்து அல்சர் இருக்கும் அவங்களுக்கு தான் அந்த இது ஒத்து வராது. அதனால் வந்து நீ அதெல்லாம் விட்டுடுங்க நீங்கள். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணலாங்களா? வாங்க. கேஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு குக்கர்லேருந்து. பாருங்கள் எப்படி வந்திருக்குது. திரும்ப சொல்ல, நான் இதில் தாளிப்பு பண்ணல, பண்ண மாட்டேன். இப்படியே நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் ஒன்று பண்ணலாம். இந்த பருப்பு வேக வைக்கிறீங்க இல்லையா, அந்த டைம்லேயே வந்து கடலை எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன்னு போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த விசில் வரும்போது பொங்காது. இது ஒரு சின்ன டிப்ஸு. ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? வேறே வா, வேறு லெவலுங்க. புளிப்பு கூட வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அந்த நாலு தக்காளி, நாட்டு தக்காளி, ஹைப்ரிட்டு கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து இந்த மருத்துவ குணமுள்ள சாம்பாரை சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் சாம்பார் செய்து சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல எந்த வியாதி வந்தாலும் அது குணமாக ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு சாம்பாருக்கு உணவே மருந்துங்க. அதுவும் நம்ம சாம்பாரில் இல்லாதது வேறு எதுலேயுமே இல்லை. நான் இப்போ இதை வந்து இறக்கும்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இறக்கிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு சிட்டிகை.
மற்றபடி உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து காரம் அப்போவே ஆட் பண்ணலைங்க. காய் போடும் பொழுது அந்த ஒரு நாலு தக்காளி அருமையாக வந்திருக்குது. இப்போ இந்த பெருங்காயம் போட்டதும் வீடே மணக்குது. சூப்பர். நீங்களே இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மருத்துவ குணங்கள் ஏதாச்சும் நான் சொல்கிறதுக்கு மிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு இண்டிகேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் நான் அது கண்டிப்பாக அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். Thank you thank you for வாட்சிங் this video. ஹெல்த்தியாக இருங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா அவுட்புட் எப்படி வந்திருக்கு? ஒயிட் ரைஸு, முள்ளங்கி சாம்பார். என்னுடைய சமையலுக்கு ஃபஸ்ட்டு ஃபேனும் பெஸ்ட்டு ஃபேனும் என் ஒய்ஃப் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார் சாதமும் கோவில் புளியோதரை இதை வீட்டிலே செஞ்சது இந்த மிக்ஸு. நெக்ஸ்ட் டைம் நான் இந்த புளியோதரை மிக்ஸ் செய்யும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது ரெண்டு தான் இன்றைக்கி என்னுடைய பெஸ்ட் ஃபேனுக்கு நான் கொடுத்து ரசிக்க போகிறேன். Thank you.